அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வந்து திரள் நிதி வந்து வருதுங்க. அந்த திரள் நிதியை வச்சு இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதை வச்சு அவங்கள அந்த கட்சியை வந்து கேவலமா பேசுறாங்க. அதாவது ட்ரோல் பண்றாங்க. நிறைய விஷயங்களை வந்து அந்த திரள் நிதியை வச்சு வந்து பண்றாங்க. அப்படி உள்ளபடியே அந்த திரள் நிதி வந்து அந்த கட்சிக்கு வருது அப்படின்னா, நம்ம வந்து எப்படி அந்த திரள் நிதி வரதை வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது ஒரு கட்சிக்கு திரள் நிதி வருது அப்படின்னா, இந்த உலகத்துல எத்தனையோ புரட்சிகள் நடந்திருக்கு. அந்த புரட்சியோட வரலாறை போய் பார்த்தோம் அப்படின்னா, அந்த புரட்சிக்கு வந்து ரத்தமும் சதையுமாக பெரும் பங்கு வகித்தது யாருன்னு பார்த்தோம்னா, பொதுமக்களா தான் இருப்பாங்க. அப்படிப்பட்ட அந்த புரட்சிகள் தான் மாபெரும் வெற்றியும் பெற்றிருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சிக்கு மக்கள் வந்து அவங்களால முடிந்த பங்களிப்பை தராங்க அப்படின்னா, அதை வந்து எப்படி நம்ம வந்து அதை கேலியும் கிண்டலும் வந்து செய்றாங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. ஒரு கட்சிக்கு திரள் நிதி வருது அப்படின்னா, அதை நம்ம என்னவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, <clears throat> அதாவது அந்த மக்களுக்கும் அந்த கட்சிக்குமோ இல்லை அந்த இயக்கத்துக்குமோ உள்ள ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வந்து அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து திரள்நிதி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நம்மளோட கருத்து. அதாவது மக்களின் நம்பிக்கைக்கும் அந்த கட்சியின் உள்ள நம்பிக்கையின் அளவுகோலே வந்து திரள்நிதி அப்படின்னு வந்து நான் வந்து பார்க்குறேங்க. அதனால சீமான் அவர்களுக்கு வரக்கூடிய திரள்நிதி என்பது வந்து அந்த கட்சி மேல மக்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த நம்பிக்கை எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது அந்த கட்சியோட கொள்கை, கோட்பாடு வந்து பிடிச்சிருக்கலாம் அந்த மக்களுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சி முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்கள், அதாவது அவங்க எதை சார்ந்தெல்லாம் அவங்க போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிறத சார்ந்து அவங்க வந்து அவங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த கட்சியோட அனைத்து விஷயங்களுமே வந்து யாருக்கெல்லாம் பிடிக்குதோ அப்படியோ அவங்க தான் வந்து அந்த கட்சிக்கு வந்து அந்த கட்சியோட வளர்ச்சிக்கு வந்து உதவுறாங்க. அப்படிங்கும்போது இந்த திரள் நிதி வந்து அந்த கட்சிக்கு வருது அப்படிங்கிறது நம்ம வந்து அதை வந்து அந்த நல்ல விதமாக தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு, இவங்கெல்லாம் ட்ரோல் பண்ற மாதிரியான விஷயம் வந்து அது கிடையவே கிடையாது. நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த திமுகவாக இருக்கட்டும், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இப்படிப்பட்ட எல்லா கட்சிகளுமே ஆரம்ப கட்ட காலத்துல வந்து இந்த திரள்நிதி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சு தான் வந்து அவங்க கட்சியை வந்து வளர்த்துருக்காங்க. இப்போ வேணா திமுக வந்து திரள்நிதி வாங்காம ஏதாவது பண்ணாம இருக்கலாம். ஏன்னா அவங்க ஆட்சியை பிடிச்சி அதிகாரத்தை பிடிச்சி மக்கள்கிட்ட வந்து நிறைய பணங்களை வந்து கொள்ளடிச்சு அவங்க வச்சிருக்கனால அவங்க வந்து இந்த திரள்நிதி பத்தி அவங்க ட்ரோல் தான் பண்ண முடியும். ஆனா புதுசா வந்திருக்க தவெக அவங்க வந்து சீமான் அவர்கள் வந்து இந்த திரள்நிதியை வச்சு வந்து நிறைய வந்து ட்ரோல் பண்றாங்க. அதனால தான் நான் வந்து இந்த வீடியோவை வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசலாம். இந்த திரள்நிதி வந்து ஒன்றும் அவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம் கிடையாது. அது மக்களுக்கும் அந்த கட்சிக்குமான உள்ள ஒரு நம்பிக்கையின் அளவுகோல் தான் அந்த திரள்நிதி அப்படின்னு வந்து நான் சொல்லலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இன்னொன்று என்ன ஒன்றுனா, இப்போ தவெக கட்சி வந்து ஒரு கூட்டம் நடத்துனாங்க. அதாவது இப்போ 2 மாநாடு போட்டாங்க. அது இல்லாமல் அவங்க நடுவில் பிரச்சாரம்லாம் போனாங்க. அப்படி ஒரு கூட்டத்துக்கும் அந்த கூட்டத்துக்கும் உள்ள செலவுக்கு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த கட்சியில் உள்ள முக்கியமான நிர்வாகிகள் வந்து அந்த அந்த முதலீடை வந்து போட்டாங்க. எப்படியும் அந்த 2 மாநாட்டுக்குமே கிட்டத்தட்ட ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு மினிமம் வச்சா ஒரு 10 கோடி ரூபா வரைக்கும் செலவாயிருக்கும். அந்த 10 கோடி ரூபா செலவு பண்ணி மக்களுக்கு நல்லது பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு எதுவும் எழுதியிருக்கா? அப்படி அதாவது <clears throat> திரள்நிதி இல்லாமல் சொந்த காசை போட்டு மக்களுக்கு நல்லது பண்ண போறேன்னு சொல்கிறத வந்து நம்ம நம்பணுமான்னு நான் கேட்குறேன். ஓகேங்களா? அதாவது ஒரு கட்சிக்கு வந்து மக்கள் வந்து பங்களிப்பு செய்கிறாங்க அப்படின்னா அதை சந்தேகப்பட தேவையில்லை. ஆனால் ஒரு கட்சிக்கு கார்ப்பரேட் முதலாளிகளும் இந்த மாதிரி தனியார் பெரிய பெரிய பணக்காரவங்களாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அந்த கட்சிக்கு வந்து அவங்க பண உதவி செய்கிறாங்க அப்படின்னா அந்த கட்சியை தான் நம்ம வந்து சந்தேகப்படணும். அப்படி பார்த்தா தவெக கட்சியும் dmk இந்த மாதிரியான கட்சிகளை தான் வந்து நம்ம வந்து சந்தேகப்படணும். அதனால நாம் தமிழர் கட்சியை வந்து நம்ம சந்தேகப்படுறதுக்கான எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க மக்கள்கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க, <clears throat> மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. அது மக்களுக்கான போராட்டங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நடத்துனாங்களே மலைகளின் மாநாடு, ஆடு மாடுகளின் மேய்ச்சல் நிலம் உரிமை மாநாடு, <clears throat> நீர் மாநாடு, மரங்கள் மாநாடு, கடல் மாநாடு, இப்படிலாம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா? இது மக்களுக்கான போராட்டங்கள், மக்களுக்கான விழிப்புணர்வு செய்வதற்கான போராட்டங்கள். அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி மக்களுக்கே செலவு செய்யறதுல வந்து எந்த ஒரு தவறும் இல்லை. அதனால மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து திரள்நிதி கொடுக்குறாங்க. அப்படிங்கிறதுனால திரள்நிதி வாங்குறது என்பது அந்த மக்களுக்குமான அந்த கட்சிக்குமான ஒரு தொடர்புங்கிறத விட நம்பிக்கையின் அளவுகோலாக தான் நம்ம வந்து அதை வந்து பார்க்கணுமே ஒழிய, இவங்க ட்ரோல் பண்ணுற மாதிரியான எந்த ஒரு விஷயமும் அது கிடையாது. அதுதான் அந்த கட்சியின் ஆரோக்கியமாக வளர்றது அப்படிங்கிறதுக்கான எடுத்துக்காட்டை இந்த திரள்நிதி. அவங்க ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வரதை பொறுத்து தான் அவங்களுடைய கட்சி வளர்றது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத என்னோட கருத்து. நன்றி, வணக்கம்.